மரணத்துக்கு அஞ்சாதவன் தான் உலகத்தில் மாவீரனா இருந்திருக்கான். அதனால என்ன சொல்றாரு? பயம் என்பது கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி. ஒரு ஆகச்சிறந்த வீரன் கண்ணீர் கோழைகளின் ஆயுதம்டாத எந்த வீரனும் ஏந்த மாட்டாங்கிறாரு. அதுதான் அந்த துணிவு தான். இங்க இருக்கிற எல்லாருக்கும் இந்த சட்ட வல்லுநர்கள் என் தம்பி கூட பயணிச்சவனாலாம் என்னை முன்பினை எடுக்க சொன்னான். ஆன்டிசிபேட் பெயில் போடு, ஏபி போடு அப்படின்னு விட்டு விளாசி விட்டேன். எங்க அண்ணன்லாம் பெரிய ஆளு. ஒரு டேய் ஒரு ஏபி எடுத்துக்கலாம், நீ எல்லாம் எனக்கு ஒரு அண்ணன், நீ எல்லாம் பெரிய ஆளு, சும்மா இரு அப்படின்னு. அங்க வந்து சொன்னேன், எதுக்கு எடுத்துக்கலாமா தம்பி அப்படின்னு. நீங்க என்ன என்ன நினைச்சிருக்கீங்கடா, முன்பினை கேட்டா சொன்ன குற்றத்தை ஒத்துக்கிட்டேன்னு ஆயிரும், கைதுக்கு பயப்படுறேன்னு ஆயிரும். அவன் போய் 15 நாள் எங்கேயாவது வந்து கையெழுத்து போடும்பான். அந்த 15 நாள் என்னை காரி துப்பிக்கிட்டு இருப்பான். ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, இன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் சொல்லிருக்காரு பாருங்க, சீமான் ஆண்டி ஏபி போடல, ஆன்டிசிபேட் பயில் கேட்கல, அதுலதான் அவன் சிங்கமா நின்னான்ற. அப்படி எதுக்கு போய் எடுக்கணும்? அந்த இடத்துல மூத்தன தம்பி நீங்க போட்டு போயிட்டு இருங்க, நம்ம பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், நீங்க கவலைப்படாம போய் வேலையை பார்த்து வாங்க பாரு. அப்படி ஒரு குரல், அப்படி ஒரு அரண், அப்படி ஒரு ஆண்மை எனக்கு இல்லை. இனி நானே எங்க மூத்தவரா இருக்கணும், இனி நானே எங்க மாமா இருக்கணும், நானே எங்க அப்பா மணிவண்ணா இருக்கணும், நானே தான் எல்லாம் இருக்கணும். இப்போ அதுதான் பிரச்சனை. இப்ப எல்லா சுமைகளும் இந்த சிறிய தோளில் சுமத்தப்படுது. அதுதான் அது வழியிலே காலம் கையில் திருச்சி கடமை செஞ்சுதான் தீரணும். இந்த பையன் மேல பரிதாபப்பட்டாவது எங்க மூத்தவர் இன்னொரு 10 வருஷம் இருந்திருக்கலாம், எங்க அமுதா இருந்திருக்கலாம், எங்க மாமா இருந்திருக்க, எங்க அப்பா இருந்திருக்கலாம். 59 வயசுல இறந்து போயிட்டாருங்க எங்க அப்பா மணிவண்ணன். 59 வயசு இறந்து கிடக்கும்போது இது வரைக்கும் இருந்திருக்கலாம். இது வரைக்கும் இருந்திருந்தா எவ்வளவு ஆலோசனை, எவ்வளவு இது பண்ணியிருப்பாங்க. இப்ப வந்து செய்தி, இந்த மாலை மலர் கருத்து கணிப்பிலே 183 இடத்தில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறீர்கள் அண்ணா. தொடர்ந்து நான் அந்த மூன்றாவது இடத்துக்கு வரவே இல்லையே, நான் முதல் இடத்துக்கு வந்தவன். மூணாவது இடத்துல இருக்கிற எனக்கு என்ன பெருமை இருக்கு? ஒண்ணும் கிடையாது. என்னுடைய இலக்கு முதன்மையான இடம், முதல் இடம். அதனால தேர்ட் பிளேஸ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் பிளேஸ் வர ரொம்ப நாள் ஆயிரது. என்னோட வேகமா ஓடுறதுக்கு வலிமை உள்ள இங்க ஆட்களே கிடையாது, அதுக்கான ஆட்கள் கிடையாது. என்னளவு உள்ள உறுதி, உடல் உறுதி கொண்டவன், மூளை உறுதி. எல்லாருக்கும் உடம்புல கொழுப்பு, எனக்கு மண்டைக்குள்ள கொழுப்பு.